வணக்கம் நண்பர்களே. சென்ற அத்தியாயத்தில் மும்மூர்த்திகளில் யாருக்கு உலக மக்கள் மீது அளவற்ற அன்பும் உலக மக்கள் நலம் பெற வேண்டும் என்ற ஆவல் உள்ளதோ அவருக்கே அவிர்வாகத்தை கொடுக்கலாம் என்ற நாரத முனிவர். அதனை கேட்ட கச்சியப்பரும் மற்ற முனிவர்களும் நிம்மதியடைந்தனர். கச்சியப்பர் நாரதரை பார்த்து, நாரத முனிவரே, உங்களுக்கு நாங்கள் எவ்வாறு நன்றி தெரிவிப்பது என்றே தெரியவில்லை. ஏனெனில் நீங்கள் மிகவும் சரியான நேரத்தில் வந்திருக்கிறீர்கள். முதலாவதாக மகா யாகம் தங்கு தடையின்றி நடைபெறுவதற்காக உங்களுடைய ஆசீர்வாதம் கிட்டியது. இரண்டாவதாக அவிர்வாகத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதையும் எங்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டீர்கள் என்றார். சரி, நான் விடைபெறுகிறேன் என்று கூறிவிட்டு கலகத்தின் விதையை விதைத்துவிட்ட மகிழ்ச்சியில் சந்தோஷமாக புறப்பட்டார் நாரத முனிவர். அவர் சென்றதும் மகா முனிவர்கள் அனைவரும் ஒன்று கூடி மும்மூர்த்திகளில் யாருக்கு உலக மக்கள் மீது மற்றற்ற அன்பு இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு யாகத்தை தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். நாரத முனிவர் நல்ல யோசனையாகத்தான் கூறியுள்ளார். ஆனால் மும்மூர்த்திகளில் யார் உலக மக்கள் மீது மற்றற்ற அன்பு வைத்திருக்கிறார் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்பதுதான் புரியாத புதிராக இருக்கிறது என்றார் ஒரு முனிவர். இங்கேயே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தால் எதுவும் நடக்காது. நம்மில் ஒருவர் மும்மூர்த்திகளை தனித்தனியாக சந்தித்து உரையாடிவிட்டு வந்தால்தான் அவர்களில் யார் சிறந்தவர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும் என்றார் மற்றொரு முனிவர். தாங்கள் சொல்வதுதான் சரியாகப்படுகிறது என்றனர் அனைவரும். சரி, நம்மில் யார் மூவுலகங்களுக்கும் செல்வது என்று கேள்வி எழுப்பினார் மற்றொரு முனிவர். இதனால் சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. முனிவர்கள் அனைவருமே தீவிர சிந்தனையில் இருக்க அவர்களின் சிந்தனையை கலைக்கும் விதமாக கச்சியப்பர் இவ்வாறு கூறினார். மும்மூர்த்திகளில் யார் சிறந்தவர், யார் உலக மக்கள் மீது மற்றற்ற அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. அதற்கு தவ வலிமை, துணிச்சல், அறிவாற்றல் ஆகியவை வேண்டும். அவை அனைத்தையும் குறைவின்றி பெற்றிருப்பவர் பிருகு முனிவர்தான். எனவே அவர் சென்று மும்மூர்த்திகளை சந்தித்து வர செல்வதே பொருத்தமாக இருக்கும் என்றார். அவருடைய கருத்துக்கு மற்ற முனிவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஒப்புதல் அளித்தனர். அடுத்து என்ன நடந்தது என்பதனை அடுத்த அத்தியாயத்தில் அறிவோம்.